என்ன அரசே படிச்சிட்டு இருக்கியா? நல்லா படி. இந்த லஞ்சம் கிஞ்சம் கொடுத்து வேலை வாங்காம நல்லா மெரிட்லேயே போகிற மாதிரி படி. சரி கோமதி, வீட்டில் எவ்வளோ பணம் இருக்கு? ஒரு 1 லட்ச ரூபாய் தேவைப்படுது, கடைக்கு சரக்கு வாங்கணும். மாமா, நீங்கள் லோன் அடைக்கிறதுக்கு 10 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தீங்களே, அது அப்படியே தான் இருக்கு. எப்படியும் அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிஞ்சு அந்த பணம் கட்டுறதுக்கு ஒரு 2 வாரம் ஆகும். அது வரைக்கும் எனக்கு அந்த பணம் தேவைப்படாது மாமா. நான் வேணா அதை கொடுக்கவா? நீங்கள் வேணா கடை வேலைக்கு அதை எடுத்துக்கோங்க. எவ்வளோ சீக்கிரமாக லோனை கட்டி முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக கட்டி முடியுமா? கடைனா கொடுத்தல் வாங்கல் நிறைய இருக்கும், அதை மாமா சமாளிச்சுப்பேன். பாத்தியா கோமதி, அந்த பிள்ளைய லோன் கட்ட கொடுத்த பணத்துலேருந்து கடை செலவு வேணா பார்த்துக்கோங்கன்னு சொல்லுது. எவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்குன்னு பாரு. மீனா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நியாயமாக நான் வேலைக்கு செய்யறதுக்கான பணத்தை அப்போ தானே கொடுத்துருக்கணும். எப்போவோ கொடுக்க வேண்டிய பணத்தை பல பஞ்சாயத்துக்கு அப்புறம் அதிசயமா அவர் கொடுத்தாரு. அதையே நீ திருப்பி கொடுக்குறேன்னு சொல்ற? மாமா யார்கிட்டயோ போய் பணம் வாங்குறதா சொன்னார்ல, அது அவர் பிசினஸ் விஷயம். அவர் கடன் வாங்குறாரு, இல்லை இருக்கிறத வச்சு சமாளிப்பாரு. அதுலயே நாம தலையிடணும். மீனா, அந்த பணத்தை வச்சு நான் பல பிளான் போட்டு வச்சிருக்கேன். அப்படி என்ன நீங்க பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க நமக்காக? நீ லோனை மொத்தமாலாம் க்ளோஸ் பண்ண வேண்டாம் மீனா, நம்ம அதை மாசம் மாசமே அடைச்சிருவோம். அப்படின்னா மாமா கொடுத்த பணத்தை என்ன பண்றது? நான் திருப்பி கொடுத்துருவா? அந்த பணத்தை வச்சுதான் ஃபர்னிச்சர் வாங்கணும், டிவி, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வாங்கணும். நீங்க சொல்ற பொருள் எல்லாமே நம்ம வீட்டில் ஆல்ரெடி இருக்கே. நான் சொல்றது இந்த வீட்டுக்கு இல்ல, குவார்டர்ஸ்க்கு. ஏங்க, நம்ம தான் குவார்டர்ஸ் போக போறது இல்லைன்னு ஏற்கனவே முடிவு பண்ணியாச்சே. அது நீ தானே முடிவு பண்ணிருக்க, நான் என்ன முடிவு பண்ணலையே. ஆஃபீஸ்க்கு போய் அவ்வளோ வேலை பார்த்துட்டு வர, வீட்டுக்கு வந்தும் அவ்வளோ வேலை பார்க்குற நீ, உனக்கு இதெல்லாம் தேவையா? நான் அத்தைக்கு சப்போர்ட் தான் பண்றேன். எல்லா வீட்டு வேலையும் அவங்க தான் பார்க்குறாங்க. இந்த வீட்டில் எனக்கு சுதந்திரமே இல்லை. நான் நினச்ச மாதிரி இஷ்டத்துக்கு எதுவுமே பண்ண முடியாது மீனா. எங்க தனியாக போனால் உங்களுக்கு சுதந்திரம் மட்டும் கிடைக்காது, இது பொறுப்புன்னு ஒன்று வரும். நம்ம என்ன சமைக்கிறது, மளிகை சாமான் வாங்குறது, கேஸ் புக் பண்ணுறது, கரண்ட் பில் கட்டுறது, இந்த மாதிரி 1008 பொறுப்பு இருக்கு. நம்ம தனியாக போனால் இந்த பொறுப்பெல்லாம் என் தலையில தான் விழும். என்னால அதை உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு இங்கே இருக்க பிடிக்கலனா நீங்கள் பாட்டு கிளம்பி குவார்டர்ஸ் போங்க, நான் இங்கே தான் இருப்பேன். நீங்கள் எதுக்கு இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு இருக்கீங்க? நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். மாப்பிள்ள, கடுகு, இட்லி அரிசி, பருப்பு இதெல்லாம் எங்க இருக்கு? என்னென்ன பண்றீங்க நீங்க? எல்லாத்தையும் பேக் பண்றீங்க. நீங்க உங்க வீட்டுக்கு மளிகை பொருள்லாம் கட்டி எடுத்துட்டு போறீங்களே, நானும் எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். இந்த மாசம் மளிகை சாமான்லாம் வாங்கணும்னு காலையில பாக்கியம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா. என்ன மாமா இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காரு இவரு? மாமா, நீங்க பாட்டுக்கு எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்க, கணக்கெல்லாம் சரியா போச்சா? காசு யார் கொடுப்பா இதுக்கெல்லாம்? உன் மாமனார் கிட்ட போய் எப்படி சரவணன் காசு வாங்குறது? இதுக்குதான் மாமா படிச்சு படிச்சு சொன்னேன், இவர் எங்க வேலைக்கு சேர்க்க வேணான்னு. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியல பாருங்க. டேய், அவர் உன் மாமனார்டா, அவர் வந்திருந்து நீ ஏன் ஒரு மாதிரி சிறு சிறுன்னு இருக்க? சரி, நான் அப்படியே கிளம்புறேன். அண்ணா என்ன நீங்க என்னெல்லாம் எடுத்தீங்கன்னு லிஸ்ட் கொடுக்காமலே போறீங்களே. நம்ம கடை தானே தம்பி, தெரிஞ்ச டிரைவர் யாருமே இப்ப இல்லையே. அதான் இப்ப நான் இருக்கல. நீ இப்போ டிரைவர் இல்ல, ஓனர். அதனால என்ன, வண்டி ஓட்டக்கூடாதுன்னு ஏதாச்சும் இருக்கா என்ன? நான் போயிட்டு வந்துடுறேன். நீ காலையில இருந்து டிராவல்ஸ் தான் வேலை பார்த்துட்டு இருக்க, ரெஸ்டே எடுக்காம வண்டி ஓட்டுவியா? நமக்கு வர ஒரு ஒரு கஸ்டமரும் முக்கியம் ராஜி. டிரைவர் இல்லாத நேரத்துல நான் வண்டி ஓட்டுறேன் கதிர். நாளைல இருந்து நீ வீட்லயே இரு, டிராவல்ஸ்லாம் வர வேணாம்.